இது பார்த்திங்கன்னா நமக்கு பியூர் முருங்கை பொடி. இது வந்துட்டு நம்ம இட்லி பொடி, சாதம் பொடியெல்லாம் ரெடி பண்ணுற மாதிரி பருப்புலாம் சேர்த்த முருங்கை பொடி.
என்ன ஆனந்தி, முருங்கைப்பொடி சாதம் எப்படி இருந்தது?
முருங்கை பொடி நல்லா தான் இருக்குங்க. க எங்கள் எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டு அப்படியே கசப்பாக இருக்குமா அப்படியே பயந்துக்கிட்டே சாப்பிட்டாரு. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு கசப்பாக இருந்துச்சான்னு.
உண்மையிலே நல்லா இருந்தது ஆனந்தி.
வணக்கம், வாங்க. இன்றைக்கி அக்ஷய வீட்டு சமையலில் ஒரு பொடி வகையான ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பொடிங்க. இன் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா இன்ஸ்டண்ட்டாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சில பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, அதுக்காகவே முக்கியமாக இந்த பொடியை இப்போ ரெடி பண்ணிவிட்டு வீடியோ போட்டாது. முருங்கைக்கீரை பொடிங்க. இந்த பொடி வந்துட்டு நம்ம இட்லி தோசையோடய மிக்ஸ் பண்ணியும் சாப்பிடலாம். அப்புறமா வந்துட்டு சாதத்துக்கு ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோம். அதை வந்துட்டு சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி, பொடி மாதிரி இட்லி பொடி மாதிரி தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் சரி, மாவோட கலந்து ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோம். இட்லி மாவோட இந்த பொடியை கலந்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்றதுக்கும் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
சுட சுட சாதம்.
சூடான சுட சுட சாதம். இந்த பொடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா பேச்சுலர்ஸ்க்கு அப்படியே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படியே இதில் வந்துட்டு நெய்யும் சேர்த்துக்கலாம். நீங்கள் காலையில் அப்படியே இதை கலரி சாதம் பிசைஞ்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
அப்போ எங்களுக்கு கிடையாது ஆனந்தி.
உங்களுக்கு அப்படிலாம் இல்லை, பேச்சுலர்ஸுக்கு ஏன்னா அவங்களால எல்லா நேரத்துக்கும் காய்கறி, உங்களுக்கு தான் நான் சமைச்சு கொடுத்துன்னு இருக்கிறோம்ல. அப்புறம்
நீங்கள் என்றைக்கா ஊருக்கு போயிட்டீங்கன்னா நாங்கள் பேச்சுலர்ஸு.
ஆ ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்குறீங்க போல். இதை அப்படியே பிசைஞ்சிக்க வேண்டியது தாங்க.
ஜ ஜனகராஜா கனகராஜா ஆனந்தி. என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா.
ஏன் ஜனகர் ஜனகராஜ் ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கவங்கள இந்த மாதிரி டெய்லி ஒரு ஸ்பூன் ரெண்டு வா ஃபஸ்ட்டு சாதம் வந்து ரெண்டு வா பிசைஞ்சு சாப்பிட்றலாம்.
ஜனகராஜ்.
ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகும். ரத்த சோகை இருக்கிறவங்க, இரும்பு சத்து கம்மியாக இருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்பவே நல்லதுங்க. வெளியில் வந்துட்டு இதை அதிகமாக விலை கொடுத்து சில சில நாடுகளில் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ சத்து, இரும்பு சத்து நிறைஞ்ச வெயிட் லாஸுக்கு இரும்பு சத்து, இதோட பெனிஃபிட் பார்த்திங்கன்னா அடுக்கிட்டே போகலாம். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா இப்போ கீரையை வந்துட்டு நம்ம வந்துட்டு கீரை மரத்துலேருந்து உடச்சி அதை வந்துட்டு இப்போ நல்ல கீரையெல்லாம் பார்த்து நல்லதாக கீரை பார்த்து நம்ம உடச்சிக்கிறோங்க. ரொம்ப முத்தலாகவும் கீரை இருக்க வேண்டாம், கொஞ்சம் மீடியமாக இருக்கிற கீரை எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். பூச்சிலாம் எதுவும் இல்லாமல் நல்ல கீரையாக ஃபஸ்ட்டு நான் எடுத்துக்கிறேன். அதை வீட்டில் வந்து கொஞ்சம் செடியெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலை பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே கூடவே பார்த்திங்கன்னா மரத்தெல்லாம் கழித்து அப்படியே வந்து இந்த பொடி ரெடி பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அந்த கீரையன்னு சொல்லிட்டு கீரை நல்லா நல்ல கீரையாக பார்த்து நான் எல்லாத்தையும் உடச்சி எடுத்துக்கிறேன். இப்போ கீரையெல்லாம் நம்ம வந்து உடச்சிட்டு இதை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோம். இப்போ அதை உடச்சின்னு வந்து வச்சுட்டு இப்போ வந்துட்டு கீரை எல்லா கீரையும் வந்துட்டு முருங்கைக்கீரையெல்லாம் இப்போ உருவி எடுத்துக்கலாம். கீரை வந்து க்ளீனாக இருந்துச்சுன்னா நம்ம சர சர சரன்னு உருவி போட்டுடலாம். இப்போ இதுக்கு வந்து அப்படியே ஃபுல்லும் அந்த இலை மட்டும்தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, அங்கங்கே குச்சிகளும் இருக்கலாம். ஏன்னா அது காஞ்சி நம்ம பொடி தான் பண்ண போகிறோம். முருங்கை குச்சியில் அவ் அந்த காம்பு, முருங்கை குச்சி காம்பில் வந்து பார்த்திங்கன்னா அதில் அவ்வளோ சத்து இருக்குது. அந்த ச கா கீரை காம்பையே தட்டி போட்டு ஒரு சூப் மாதிரி வச்சு குடிப்பாங்க. அதனால் ரொம்ப அப்படியே ஃபுல் காம்புலாம் இல்லாமல் அப்படியே நீட்டாக எடுக்கணும்னு இல்லை, காம்பு இருந்தாலும் பரவாயில்ல. கீரை காம்போடைய சூப்பு குடிக்கிறது வந்து நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. இப்போ இந்த கீரையை வந்துட்டு நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ கீரையை வந்து நான் கழுவி எடுத்துகிட்டு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு இப்போ வந்துட்டு டேபிள் மேலே பார்த்திங்கன்னா ஒரு துணி போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஈரம் இருக்குன்றதுனால கீழே ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு தான் மேலே துணி போட்டிருக்கேன். இந்த துணியில் அப்படியே நல்லா பரப்பளம் போல் காய வச்சிடுறேன். இப்போ முருங்கைக்கீரையை நம்ம க்ளீன் பண்ணி நல்லா கழுவிட்டு ஒரு வீட்டுக்குள்ளேயே நிழலோட்டமாக நம்ம வந்துட்டு காய வச்சு வச்சுருக்கோம் ஒரு துணியில் போட்டு. இது காயறதுக்கு ஒரு நாலஞ்சு நாள் நமக்கு நல்லாவே எடுத்துக்கும். இந்த மாதிரி நல்லா நமக்கு சரவாக காஞ்சி இருக்கணும். இந்த மாதிரி நமக்கு கையில் சத்தம் கேட்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சரவாக காஞ்சி இருக்கணும். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. இப்போ கீரையை நம்ம காஞ்ச வச்ச கீரையை இதில் சேர்த்துக்கலாம். இதை வந்துட்டு நீங்கள் அப்படியேவும் பொடி பண்ணிக்கலாம். ரொம்ப நாள் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை மாதிரி நம்ம வந்துட்டு லேசாக சூடுபடுத்திக்கலாம். ரொம்ப சூடுபடுத்தக்கூடாது.
அரைக்கிறதுக்காக சூடு பத்துறோம்.
ஆமாம், அப்படி இல்லை, நான் போன தடவை வந்துட்டு அரைக்கும் போது அப்படியே தான் அரைச்சேன்.
அப்போ தான் பொடி பொடியாக ஆயிரும். ஆ
நல்லாவே ஃபைன் பவுட்ரு ஆயிடுச்சு.
ஆ
கொஞ்சம் ஸ்டோர் பண்ணுறது ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணுறோம்னா கொஞ்சம் லேசாக சூடுபடுத்துறது நல்லது. இப்போ நம்ம லேசாக சூடுபடுத்திட்டோங்க. நமக்கு அந்த லேசாக சூடு படும் படுத்தும் போதே பார்த்திங்கன்னா அந்த லேசாக அந்த முருங்கைக்கீரையோடைய வாசம் வரும். இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ இதில் இந்த பொடியில் போ போட்டு வைக்கிறதுக்கு ப்ரிசர்வேஷன் பார்த்திங்கன்னா இந்த உப்பு தான். நம்ம ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண போகிறோன்னா இந்த கல் உப்பு சும்மா கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இந்த கல் உப்பை போட்டு அப்படியே வெறும் கடாயிலே நல்லா வறுத்துட்டு அந்த பொடியோடு சேர்த்து பொடி பண்ணி வச்சுட்டா அது கெட்டு போகாமல் இருக்கும். இதான் நமக்கு உப்பு தான் நமக்கு வந்து ப்ரிசர்வேஷன். வறுத்துட்டு தான் போடணும் பொடி. எந்த பொடியாக இருந்தாலும் சரிங்க, உப்பு வந்து நம்ம வறுத்துட்டு போடும்போது தான் அது நல்லது. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கீரையை போட்டுடலாம். இப்படி கையில் நுணுக்குனோம்னாவே அப்படியே நுணுங்குது பாருங்கள். இப்போ மீதி இருக்கிறதையும் எல்லாத்தையும் நான் போட்டு அரைச்சிக்கிறேங்க. பொடியை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கோம்.
என்ன ஆனந்தி, அவ்வளோ கீரை இருந்தது, ரவுண்டாக தான் பொடி இருக்குது.
ம் இப்போ இதை நம்ம சலிச்சு எடுத்து வைக்கிறதா இருந்தால் ஒரு சலிக்கிற ஜல்லடையில் போட்டு சலிச்சிக்கலாம். இதில் ஒன்றும் வரல, எல்லாமே நல்லா ஃபைன் பவுடராகவே ஆயிடுச்சு.
எனக்கு தெரிஞ்ச அப்போ சலிக்க தேவையில்ல.
ஆமாம், இதை நம்ம அப்படியே எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதோடைய டேப்லெட் கேப்சூல் தான் பார்த்திங்கன்னா அவ்வளோ விலை விற்கிறாங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் இந்த பொடியை. இந்த பொடி வந்து பிளெயின் பொடி தாங்க. இப்போ அடுத்தது நம்ம ரெடி பண்ண போகிறது சாதத்திலோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கோ இல்லை இட்லி தோசையோட தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கோ ஒரு பொடியை ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு அடுத்தது அந்த ரெசிபி வந்து வந்துகிட்டே இருக்குது. இப்போ இந்த பொடியை வந்துட்டு வந்து நம்ம இட்லி மாவோட மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்லாம். இல்லைன்னா மோர் கூட ஒரு ஒரு ஸ்பூன் மோ ஒரு டம் ஒரு கிளாஸ் மோர் கூடயும் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். இப்போ வந்துட்டு இதை நான் தோசை மாவோட மிக்ஸ் பண்ணி இப்போ ஊற்ற போகிறேன். இப்போ தோசை மாவு நமக்கு தேவையான அளவுக்கு குவான்டிட்டி எடுத்துக்கிற அளவுக்கு இந்த பொடி நம்ம சேர்த்துக்கணும். மாவுக்கு தகுந்த குவான்டிட்டியை சேர்த்து விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் மாவு கெட்டியமாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்தில் கரைச்சி விட்டுட்டிங்கன்னா சரி. ஏன்னா பவுட்ரு சேர்க்கும்போது கொஞ்சம் மாவு திக் திக்காகும். அதனால் இந்த மாவு கூட நான் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் அப்படியே கையால் கசக்கி போட்டிருக்கேங்க. அது கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ தோசை நான் ஊற்றிடுறேன். தோசை பாருங்கள், நல்லா க்ரீனிஷாகவும் இருக்குது, ரொம்ப ஹெல்த்தி. அதில் கொஞ்சம் நெய்யெல்லாம் போட்டு சுட்டு கொடுத்தோம்னா தேங்காய் சட்னியோட தான் இன்றைக்கி நாங்கள் சாப்பிட போகிறோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ இதோட நீங்கள் வேணும்னா சில பேர் ஆளி விதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். அந்த மாவு கூடயே தோசையும் நல்லா கிறிஸ்பாக வரும். இப்போ மீதி இருக்கிற கீரையை வந்து நம்ம சாதத்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கோ இல்லைன்னா இட்லி தோசைக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கோ ரெடி பண்ண போகிறோங்க. இப்போ ஸ்டவ்வில் அதே கடாயில் கொஞ்சமாக சும்மா ஒரு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன், நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ நான் எடுத்துருக்கிற வச்சுருக்கிற கீரைக்காக ரெண்டு கட்டி அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ பெருங்காயம் வந்துட்டு நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நல்லா ரெண்டு முழு பூண்டை வந்து நான் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு சேர்க்கறது வந்துட்டு கூட்டியோ அதிகமாக சேர்க்கறது நம்மளுடைய விருப்பம். உங்களுக்கு பூண்டு ஃப்ளேவர் நல்லா பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் கூட கூட பூண்டை சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு பூண்டு ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கிங்க. இல்லைனா வந்துட்டு கம்மியாக சேர்த்துக்குங்க. பூண்டு சேர்க்கறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இந்த பூண்டை வந்து இந்த பக்கம் அப்படியே வறுத்துட்டே இருக்கிறேங்க. அதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அந்த சூட்லேயே அந்த பூண்டு இன்னும் அப்படியே நல்லா கிறிஸ்பாகிடும். இப்போ ஸ்டவ்வில் இங்கே ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம் வச்சு வறுத்துக்கலாங்க. இல்லைன்னா மேலே வந்து செவந்துட்டு உள்ளே வந்து வறுப்படாமல் இருக்கும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நல்லா நம்ம வந்து பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா செவுத்த போல் நல்லா செவுக்க வறுத்தாச்சு நம்ம உளுத்தம்பருப்பையும் கடலைப்பருப்பையும். அதை ஒரு தட்டில் மாற்றிடலாங்க.
தீஞ்சிடுச்சு ஆனந்தி.
தீஞ்சிருச்சா?
இல்லை.
இப்போ வந்து இது வந்துட்டு கொஞ்சம் பருப்பு வந்து கருகுன போல் இருக்குது. அது ஏன்னா நான் த ரெண்டுத்தையும் ஒரே ஒன்றா போட்டுட்டேன். நீங்கள் வறுக்கும்போது பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வறுத்தீங்கன்னா இதை மாதிரி ஆகாது. சொல்லிட்டேங்க. இப்போ சந்தோஷமாங்க.
Okay okay Anandhi.
இப்போ மிளகு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம்.
இதையும் சேர்த்து அப்படியே வெறுமனே வறுத்துக்கலாம். இப்போ மிளகு சீரகமும் நம்ம வறுத்துட்டோம். சீரகம் நல்லா படப்படன்னு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இப்போ இங்கே வறுத்த மல்லாட்டையை பார்த்தீங்கன்னா வே வேர்க்கடலையை நான் தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், தோல் நீக்கிட்டு வச்சுருக்கேன். அது ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு, நம்மளுடைய விருப்பம். உங்களுக்கு கூட வேணும்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன், இல்லைன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுங்க. இதை லேசாக இப்போ நான் சூடு தான் படுத்துகிறேன், ஏன்னா இது வறுத்த மல்லாட்டை தாங்க. இப்போ மல்லாட்டையும் நம்ம வறுத்து எடுத்தாச்சுங்க. இதையும் அப்படியே மா தட்டில் தனியாக வச்சிடலாம். இப்போ காரத்துக்கு மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ நான் எடுத்துக்கிட்ட அளவுக்கு ஒரு எட்டு மிளகா சேர்த்துக்கிறேங்க. மிளகா அது கூடவே வந்து நம்ம உப்பையும் சேர்த்துடலாம். இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன்.
உப்பு ஏன் சேர்த்து வறுக்கணும் ஆனந்தி?
உப்பில் இருக்கிற ஈரப்பதமும் போயிடும். அப்போல்லாம் வந்துட்டு எல்லா பொடிக்கும் பார்த்திங்கன்னா உப்பு வறுத்து தான் சேர்ப்பாங்க. அது ஒரு ப்ரிசர்வேஷன் மாதிரின்றதுனால அந்த ஈரப்பதம் போயிடும், நமக்கு உப்பில் இருக்கிற ஈரப்பதமும் போயிடும். இந்த மிளகா கூட சேர்ந்து இந்த உப்பு வறுக்கும்போது மிளகாவுடைய நெடி வந்து நமக்கு வராது. ஏன்னா வெறுமனே வறுக்கும்போது மிளகா வந்து நெடி வரும், உப்பு போட்டுட்டோம்னா நெடி வராது. இப்போ மிளகாவை அப்படியே நான் ஆஃப் ஆஃப் பண்ணிட்டேன். அது அப்படியே வறுப்பட்டுட்டு நமக்கு லேசாக மிளகா உப்பி வந்துருச்சுனாவே வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. இப்போ மிளகாவையும் உப்பையும் இதிலே சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை வெறுமனே ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு வெறுமனே இந்த பருப்பெல்லாம் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டேன். மிளகு, சீரகம், மிளகா, பருப்பு. இப்போ நம்ம நான் சூடுபடுத்தி எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரையும் சேர்த்துட்டு அரைச்சிக்கிறேங்க. இப்போ புளி வந்து இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதை அப்படியே நம்ம வறு சூட்லேயே வறுத்துடலாம். இப்போ கருவேப்பிலையும் அதை மாதிரி நான் வந்துட்டு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கழுவி அதே மாதிரி நிழலோட்டமாகவே நம்ம வந்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க.
இதையும் அப்படியே சூடு பண்ணிடலாம்.
ஆமாம், இப்போ புளி எந்த அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இதை வந்துட்டு அப்படியே லோ ஃப்ளேம் வச்சு இந்த வாணலில் சூட்லேயே வறுத்துடலாம். கொஞ்சம் நேரம் நல்லா வறுப்பட்டு வறுத்துக்கோங்க. இப்போ வறுத்துட்டு புளியை எடுத்து வச்சுட்டு இப்போ வந்துட்டு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் அதை மாதிரி நிழலோட்டமாக காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம வந்துட்டு லேசாக சூடு பண்ணிக்கலாம். இப் இப்போ வந்துட்டு நம்ம இதில் கருவேப்பிலை சேர்க்குறோம். கருவேப்பிலை இரும்பு சத்து இருக்குது, முருங்கைக்கீரை கீரையிலும் இரும்பு சத்து இருக்குது. குறிப்பாக வந்து பெண்களுக்கெலாம் ரொம்பவே நல்லதுங்க. புளி போட்டு அரையாது அரையாதுன்னு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிகிட்டே இருந்தார். புளியும் கொஞ்சமாக கருவேப்பிலை வ நான் போட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சுற்றி அரைச்சிட்டேன். புளி நல்லா மஞ்சிச்சு, ஏன்னா நமக்கு எங்கேயும் புளி இல்லை.
புளி காட்டில் தான் ஆனந்தி இருக்கும், எங்கெங்கே இருக்கும்?
புளியை இப்போ எங்கே தேடுறேன்?
ஆ காட்டில் இருக்கிற புளியை வீட்டுக்கு வந்தால் நீங்களாம் தாங்க மாட்டீங்க. இப்போ இதை சேர்த்து நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. இப்போ இதில் வந்துட்டு இந்த வறுத்து வச்சுருக்க மல்லாட்டியும் பூண்டையும் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இப்போ மல்லாட்டை வந்துட்டு நமக்கு அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு, சாதத்தோட சாப்பிட்றதுக்கு நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்துட்டு அப்படி அரைக்க போகிறேன். அப்படி வாயில் அகப்படுறது உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் முதல்ல சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா போல் அரைச்சிருங்க ஃபைன் பவுடராகவே. இப்போ வந்துட்டு நம்ம பவுலில் மாற்றிடலாங்க. இப்போ பாருங்கள், மல்லாட்டை வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக உடச்ச போல் இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி திப்பி திப்பியாக கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். இது சாப்பிடும்போது சாதத்தில் பிசைஞ்சு நல்லாயிருக்கும். வாயில் அகப்படும் போது உங்களுக்கு வேணான்னா ஃபுல்லுமே ஓட்டிடுங்க. பூண்டு நம்ம வ நம்ம போட்டதுனால அது நல்லா கடைசியாக ஒரு ஓட்டு ஓட்டினாவே சரியாக இருக்கும். அது பூண்டு எங்கேயும் இல்லை, அப்படியே ஃபைன் பவுடர் ஆகிடும். சும்மா ஒரு ரெண்டு தடவை தான் சுற்று சுற்று, ஒரு சுற்று தான் சுற்றினேன். இப்போ முருங்கைக்கீரை சாதப்பொடி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இன் இதை மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா இன்ஸ்டண்ட்டாக நம்ம சாதம் கிளறி சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியானது கூட. அதுவும் இல்லாமல் இப்போ வரப்போகிற மழை காலங்களில் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரைக்கெல்லாம் வந்துட்டு பூச்சி பிடிக்கும், பனிக்காலம் வரும், அடுத்தது இலையெல்லாம் பழுத்து போய் கொட்டிடும். அதனால் இப்பயே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ டேஸ்ட் பார்த்துடலாங்க. இது கூட ஒரு வத்தல் அப்பளம் இருந்தால் சூப்பராக இருக்கும்.
என்ன ஆனந்தி, முருங்கைப்பொடி சாதம் எப்படி இருந்தது?
முருங்கைப்பொடி நல்லா தான் இருக்குங்க. க எங்கள் எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டு அப்படியே கசப்பாக இருக்குமா அப்படியே பயந்துகிட்டே சாப்பிட்டாரு. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு கசப்பாக இருந்துச்சான்னு.
உண்மையிலே நல்லா இருந்தது ஆனந்தி.
ரெண்டு வா தான் நம்ம ஃபஸ்ட்டு சுட சுட சாதத்தில் நெய் ஊற்றி ரெண்டு வா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற குழம்பு இதை சாப்பிட்டுக்கலாம். அதனால் நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கும் கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.